அண்ணே அண்ணே, எங்க நம்ம இது வாரீங்க?
அதுதான் நான் இந்த புது வருஷம் எல்லாம் பெரியுது.
ஓ
இந்த நலன்புரி காசு ஓட்டிக்கான அஸ்வெசும அந்த காசு எடுத்துட்டு வாரேன். என்ன எடுத்துட்டேன்.
அஸ்வசமா எடுத்துட்டீங்களா? அஸ்வசமைக்கு நான் அலைகிற அலைச்சல் வெறுத்து போகுது.
ஏ
விதானட்டையும் டிஎஸ் ஆபீஸ்லயும் அங்கே இங்கே அலைகிற நம்மளுக்கு இல்ல. பணக்காரனுக்கும் பெரிய மாடி வீட்டுல இருக்கிறவனுக்கெல்லாம் கிடைக்குது, நம்மளுக்கு இல்ல, பிச்சைக்காரனுக்கு இல்ல. பாத்தியா?
நீ என்ன சும்மா அவனுங்களோட போய் சண்டை குடிச்சேன்டா கிடைக்குமா? என்ன என்ன பார்த்து உள்ளால இல்லால ஹல்னா தான் தருவான்.
அப்ப என்ன வேணும் இது?
நானும் இப்படி இப்படி எல்லாம் இருக்கேன், எனக்கு கிடைக்கலையா?
அவனே தாரான் 2000 3000 பிச்சை போடுறான், அந்த பிச்சையையும் அவங்களுக்கு பிச்சை போடணுமா?
இப்படா என்னவும் கொடுத்தா தான் அவன் அவன் கவனிக்கான். நீ அதையெல்லாம் கொடுக்காத, போக்குள்ள தயிர் வாங்கிட்டு போ, கருவாடு வாங்கி கொடு, இல்லாட்டி அங்க தேங்காய், இப்ப தேங்காய் எல்லாம் பிள்ளை தானே.
அவன் தார காசு கருவாடுல தயிர் தானே வாங்கலாம். அவனுக்கு கொடுத்தா அப்ப நான் என்ன இது? நீ செருப்பும் தேஞ்சு போயிடுது நடந்து நடந்து.
என்ன செய்யற இங்க இப்ப வந்து அரசாங்கத்துல கிடைக்கிறதோ என்ன கிடைக்கிறேன்டானே அவனு இவனை சமாளிக்கணும்டா. சமாளிச்சு தான் கிடைக்கும். எவ்வாறு கல்லூட்டில் இருக்கிறவனே கிடைக்குதுன்றது உனக்கு விளங்குது தானே?
அதானே பாரு, உனக்கெல்லாம் கிடைக்குது பாரு, நம்மளுக்கு கிடைக்குது இல்ல.
அதுதான் நீங்க பிடிக்கிறாக்களை பிடிக்கணும், நான் எடுக்கிறாக்களை பிடிச்சி எடுக்கணும். நெளிவு சுழிவு தெரியணும். நீங்க
வெளியே சொல்லி தெரியும். இந்த வந்திருக்கான் அவர்த்த எல்லாத்தையும் பழையபடி கிண்டிது கிடக்கான். எல்லாருக்கும் இதுக்கு ஆப்பு இதுங்க.
இங்க இங்க அது நடக்கிறது நடக்கும். நீங்க எல்லாம் நேர்மை நியாயம், எனக்கு அது வேணும் இது வேணும் இப்படி எல்லாம் நின்றீங்கன்னா ஒன்றும் சாதிக்க இயலாது.
அப்ப
சும்மா போய் குனிஞ்சி நெளிஞ்சு இப்படி இப்படி போகணும். போனாதான் எல்லாத்தையும் எடுக்கலாம்.
அப்படித்தானே நடந்து போறேன். டிஎஸ்எஃப்சி போகக்கூடிய அப்படித்தான் போறேன், ஜிஎஸ்ட போகக்கூடிய அப்படித்தான் போறேன். வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு தான் போய் திரிக்கேன். அவன் தாரான் இல்லை. சமுத்திக்கு போனா அது மாதிரி, அசோச கொசோசைக்கு போனான் அது மாதிரி, எங்க போன ஒரு நிவாரணம் கொடுத்தாலும் ஒன்றும் கிடைக்குது இல்ல. அவனே தாரத்தை இவனே கொடுக்குறேன்னு சொன்னா அப்ப என்னதுக்கு அது?
இந்த வெள்ள நிவாரணம் கிடைக்கலையா உனக்கு?
அதுவும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
இங்க எனக்கு வெள்ள நிவாரணம் வீட்டை வைக்க இல்லாத இடம் இருக்கு.
இடம் இருக்கு பாத்தியா? பணக்காரனுக்கு தான் கிடைக்குது, எங்களை மாதிரி வேலைகளுக்கு ஒன்றும் கிடைக்குது இல்ல.
நீ கவலைப்படாத. நீ கொஞ்சம் சமுதாயத்துல நெளிவு சுழிவு செஞ்சு போற மாதிரி போனேன்டா உனக்கு கிடைக்கும். இல்லாட்டி நீ இப்படி இருக்க வேண்டிய.
நான் நெளியையும் மாட்டேன், சுழியையும் மாட்டேன். கொடுக்குற இடத்துல எடுத்து உங்களோட பயிர்கள் எல்லாம் கிண்ட வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. நான்.